Dindigul Vanivilas signal அருகே மின்சாதன பொருட்கள் குடோனில் தீ விபத்து. தீயணைப்புத் துறையினர் முயற்சியால் பெரும் சேதம் தவிர்ப்பு. திண்டுக்கல் பழனி சாலையில் வாணிவிலாஸ் சிக்னல் அருகே கோவை ஜெம் டூல்ஸ் கார்ப்பரேஷன் என்ற பெயரில் மின்சார பொருட்கள் விற்பனை செய்யும் கடை செயல்படுகிறது. இந்த கடையை திண்டுக்கல் பகுதியைச் சேர்ந்த தௌபிக் என்பவர் நடத்தி வருகிறார். வழக்கம்போல் இரவு கடையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றுவிட்டார். கடையின் மாடியில் கோவை ஜெம் டூல்ஸ் கார்ப்பரேஷனுடைய குடோன் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் சுமார் இரவு 8:30 மணி அளவில் மாடியிலுள்ள குடோனில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதுகுறித்து அருகில் இருந்தவர்கள் திண்டுக்கல் தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த தீயணைப்பு மாவட்ட உதவி அலுவலர் சிவக்குமார் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் விரைவாக செயல்பட்டு தீயை அணைத்தனர். எனினும் குடோனில் விற்பனைக்காக வைத்திருந்த மின்சார பொருட்கள் தீயில் கருகி நாசமானது. இதுகுறித்து திண்டுக்கல் வடக்கு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தீ விபத்திற்கு உள்ளான கட்டிடத்தில் தனியார் தங்க நகை கடன் நிதி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து தீயை அணைத்ததால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது.
முருகன் சொல்லிட்டேன்.